புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் விஷவாயு விவகாரத்தில் புதுச்சேரி அரசு சார்பில் வ சுப்பையா அரசு உயர்நிலைப் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு தமிழ் மக்கள் நண்பன் கட்சி சார்பில் அதன் நிறுவனர் செந்தில்குமார் நேரில் ஆறுதல் கூறினார். ஒரு சிறப்பு பார்வை. சமீபத்தில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவுநீர் விஷவாயு தாக்கியதில் பள்ளி மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை இன்று தமிழ் மக்கள் நண்பன் கட்சி நிறுவனர் செந்தில்குமரன் நேரில் இன்று ஆய்வு செய்தார். இன்று ஜூன் பதினான்கு காலை ஒன்பது மணியளவில் பார்வையிட்டு இறந்த மாணவி உட்பட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து அப்பகுதியில் வ சுப்பையா அரசு உயர்நிலைப் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டு இருக்கும் பொதுமக்களுக்கு நேரில் ஆறுதல் கூறி பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தினார். தமிழ் மக்கள் நண்பன் நிறுவனர் செந்தில்குமார் இதற்கு முன்பு முத்தியால்பேட்டை பாலியல் வன்கொடுமையால் படுகொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்தி குடும்பத்திற்கு முதல் ஆளாக தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் பத்தாயிரத்தை நேரில் குடும்பத்தினருக்கு வழங்கி ஆறுதல் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து பாதாள சாக்கடை விஷவாயு குறித்து அவர் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது:
விஷவாயு தாக்கி மூணு பேர் பலியானாங்க. அவங்கள ப பார்க்க வந்திருக்கீங்க. இதை குறித்து தமிழ் மக்கள் நண்பன் சார்பாக என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் வந்து இந்தியாவில் வெளி மாநிலத்தில் நிராகரிக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த திட்டம். இந்த திட்டத்தை வந்து புதுச்சேரியில் வேணும்னே திணிக்கப்பட்டது. இது ரங்கசாமி அவர்கள் மூலிமா வந்து இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு வந்து அவங்க தான் வந்து காரணம். அப்படி நம்ம நான் நம்மளோட மக்களுக்கு தேவை இது வேணும் அப்படின்னு அவங்க நினச்சி செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து ஒழுங்காக வேலை வாங்கியிருக்கணும். எல்லாருக்கிட்டையும் வந்து கடுமுடியான வந்து ஒரு கட்டுப்பாட்டின் பேரில் நீங்கள் கனெக்ஷன் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து நிர்பந்தப்படுத்தி இந்த கனெக்ஷனை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்னும் பாண்டிச்சேரியில் முழுக்க இன்னும் எல்லா இடத்துலையும் இது வந்து செயல்படலை. எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாவில் தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து பவர் பிளான்ட், அந்த பிளான்ட் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த கழிவுகள்லாம் போய் ஒரு சுத்திகரிப்பு ஆலை இங்கே தான் இருக்குது. இப்போ இங்கே பிரச்சனை எங்கே வந்துருக்குதுன்னா அந்த ஆலையிலேருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கு. அங்கே வந்து ஒழுங்காக வேலை செய்யலை. முக்கியமானது என்ன தெரியுமா, இந்த திட்டத்தில் வேலை செய்கிறவங்க யாருமே வந்து ஒழுங்காக வேலை செய்யலை.
அரசு அதிகாரிகள் வேலை வேலை செய்யாதனால தான் இந்த பிரச்சனை வந்துக்குது.
அது எப்படி சொல்கிறீங்க சார், வேலை செய்யலைன்னு எப்படி சொல்கிறீங்க?
வேலை செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
ம்
ஒழுங்காக கழிவு நீர் வந்து வேலை வருது, அது எப்படி போடணும், எந்த டிகிரியில் போடணும், அதேமாதிரி வந்து அது கரெக்டாக போய் அவுட்லைன் போகுதா, அந்த அவுட்லைனில் இதுலேருந்து வரப்போட்டு விஷவாயு இதுமாரி வரும்னு தெரியும். அதை வந்து நம்ம வந்து ஏற்கனவே அதை எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து யோசனை பண்ணியிருக்கணும்.
ம்
அதுதான் வந்து ஒரு ஆளுமையினுடைய திறன். அந்த ஆளுமை வந்து ஒழுங்காக இல்லை. தலை ஒரு முதலமைச்சர் ஒழுங்காக இல்லை, அமைச்சர் ஒழுங்காக இல்லை, அதேமாரி இந்த அதிகாரிகளும் ஒழுங்காக இல்லை. இன்றைக்கி இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி அந்த செயல்படுத்துகிற அன்றைக்கி இதேமாதிரி வேலை செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இந்த கெட்ட பேர் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்திருக்குமா? யாராக இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம நானே அந்த இடத்துல இருந்தாலும் எனக்கும் அந்த கெட்ட பேர் தான் வந்திருக்கும். நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சோன்னா நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க ஒழுங்காக வேலை செய்வாங்க. இல்லை நம்ம ஒழுங்காக அவங்கள வேலை வாங்கணும். வேலை வாங்குற தகுதியை வந்து ரங்கசாமி இழந்துட்டார். அவருக்கு வந்து என்னென்னா இப்போ அதிகாரிகள் வந்து யாருமே வந்து அவர் மதிக்கிறது இல்லை. இதில் இதுலேருந்து இதுதான் தெரியுது. இப்போ மக்கள் தான் வந்து இப்போ இதனோட பாதிப்பு என்ன, மக்கள் தான் செத்து போயிருக்கிறாங்க. இதோட இது மட்டும் கிடையாது. இப்போ அடுத்தது இன்னொரு திட்டம் வரப்போகுது, இது கேஸ் பைப் லைன் திட்டம் வரப்போகுது. இந்த கேஸ் பைப் லைன் திட்டத்தை வந்து இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? இதனால தான் தனியார் மயமாகுது. கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலை செய்யாதனால தான் எல்லா விஷயமும் தனியார் மயத்துக்கு போக போகுது. தனியார் மயம் போனால் அவன் ஒழுங்காக வேலை செய்வான்ல. கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்கிக்கினேன், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே மந்திரி கிட்ட போக வேண்டியது, ரங்கசாமி கிட்ட போக வேண்டியது. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், இவங்க வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு சரி ஏதாவது ஒன்று பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவார். இந்தமாரி அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் போகிறதுனால தான் மா மாநிலமும் மக்களும் வந்து செத்து சாகுறாங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல இது ரொம்ப அதிகமாக தான் ஆகும். ஒரு ஒரு காரியத்துக்கும் இதேமாரி போயிருந்தேன்னா வளராது. கவர்மெண்ட்டு தான் கவர்மெண்ட் ஒழுங்காக நடக்கணும். மக்கள்லாம் மக்களுக்கு தேவையான திட்டத்தை ஒழுங்காக கொடுக்கணும். அப்போ தான் அந்த அந்த மாநிலமும் நல்லாயிருக்கும், மக்களும் நல்லாயிருப்பாங்க, ஆட்சியும் நல்லாயிருக்கும்.
சார் சார் இப்போ அந்த மெயின் பைப்லேருந்து அந்த விஷவாயு வருதுன்னு வைங்களேன், இப்போ ஒவ்வொரு வீட்டு அந்த குழாய் வழியாக தான் போகுதுன்றீங்க.
ம் ம்
அப்போ அது போகக்குள்ள அதுக்கு தடுக்க வேண்டிய அந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு இது வைக்கலாம்ல சார்?
அதுதான் இப்போ வந்து வைக்கிறாங்க.
இப்போ தான் வைக்கிறாங்க.
இப்போ வந்து வந்து என்னென்னா அந்த ஒரு கழிவுகள் வந்து தேங்கி நின்று மறுபடியும் அந்த பைப் லைனில் அவுட்டில் வந்து போய் அதுக்கப்புறமேட்டு இங்கே ஒரு கனெக்டர் ஒன்று வைக்கிறாங்க.
கனெக்டர், ரைட்டு, கனெக்டர் தான் தடுக்கிறது அது.
அந்த கனெக்டர் நம்ம கனெக்டர் தடுக்கிறது இப்போ இப்போ தான் வந்து அதை மும்முரமாக எல்லோரும் வேலை செஞ்சுருக்கிறாங்க.
ஆ
ஏன் இதை வந்து கவர்மெண்ட் முன்னாடியே செஞ்சிருந்தான்னா இப்போ அந்த கெட்ட பேர் வந்திருக்காதா?
ஆ சார்
யாராக இருந்தாலும் நம்ம வந்து கெட்ட பேர் வராமல் இருக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம்.
சார்
அதை இவங்க அவங்களே வந்து அதை வந்து ஒழுங்காக கவனிக்கிறதுனால இப்போ அவங்களுக்கே அது வந்து திருப்பி வந்து அந்த பாதிப்பு வந்துருக்கு.
சார் இப்போ இந்த கனெக்டர் ஒன்று சொன்னீங்க தடுக்கிறது, அதை வந்து இப்போ பாண்டிச்சேரி முழுவதும் இவங்க அந்த மாதிரி செயல்படுத்தணுமா சார்? இப்போ எங்கெங்கே இந்த மாரி இப்போ போட்டாங்களோ
ஆமாம், இனிமேட்டு வந்து போடுற எல்லா இடத்துக்கும் இந்த இதே மாதிரி தான் போட்டாகணும்.
சரி, இனிமேல் ஓகே.
ஆ
இனி இப்போ இப்போ போட்ட இடத்துலலாம் இந்த குறைபாடு இருக்கும்ல சார்?
ஆமாம், எல்லா இடத்துக்குமே இப்போ எல்லா வீட்டுக்குமே இதை போட்டாகணும்.
இப்போ போட்டாகணும்.
ஏன்னா இப்போ பாதிப்பு வந்து போச்சு இல்லை, தெரிஞ்சு போச்சு இல்லை, மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க.
ஆ தெரிஞ்சு போயிடுச்சு.
இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க.
ம்
இதனோட பாதிப்பு கண்டிப்பாக வரப்போகிற தேர்தலில் தெரியும்ல.
ம் ம் ம்
ஏற்கனவே இப்போ வைத்திலிங்கம் வந்து காங்கிரஸ் எதிர்கட்சி ஜெயிச்சு ஆளுங்கட்சியினுடைய முகத்தை வந்து அசிங்கப்படுத்திருக்கிறாரு.
ம் ம்
இந்த இப்போ மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு ரெண்டாவது முற்றுப்புள்ளி. இதேமாரி வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து மக்களுக்கு வந்து அதிருப்தி வந்துட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு ஆபத்து தான்.
இப்போ ஒரு பாப்பா இறந்தது வந்து ப்ளஸ் ஒன் போகிறதா சொன்னாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க தாத்தாட்ட நீங்கள் பேசினிருந்தீங்க, அவர் என்ன வெளிப்பாடு வெளிப்படுத்தினார்?
அவர் வந்து என்னென்னா அதான் அந்த ஒரு ஒரு எல்லாமே வந்து ஒரு திடீர்னு நடந்தது. இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இந்த பிரச்சனை வந்தது. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நடந்துட்டு இருக்குது.
ம் இப்போ ஏற்கனவே இந்த நட இந்த ஸ்மெல்லு வந்திருக்கு, நடந்துட்டு தான் இருக்குது. ஆ
பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் போய் ஒருத்தவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னால் இது ஏன் டிபார்ட்மெண்ட் இல்லை, அது அவங்க டிபார்ட்மெண்ட்டு. அவங்ககிட்ட போய் சொன்னால் இது ஏன் டிபார்ட்மெண்ட் இல்லை, அது அவங்க பார்க்கணும். இப்படியே இப்போ ஒருத்தவங்களை வந்து ஒரு சாதாரண மனுஷன் வேலையை விட்டுட்டு வந்து ஒரு ஒரு பிரச்சனையை சொல்கிறான்னா அதை உடனே எடுக்கிறதில்ல. இது இன்னொரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட்னு சுற்றி சுற்றி அலைய விட்டாங்கன்னா இன்றைக்கி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றா எப்படி வேலை செய்கிறீங்க? அன்றைக்கி ஒழுங்காக அதே டிபார்ட்மெண்ட்டை வந்து அவங்க செஞ்சுருக்கணும்ல.
அப்போ பாதிப்புன்னு வந்தால் தான் களத்தில் இறங்குறாங்க, களத்தில் இறங்குறாங்க
பாதிப்புன்னு வந்தால் தான் எல்லா இராணுவமே வந்து இறங்கணும். அப்போ ஆ இதை வந்து முன்னாடியே செஞ்சுருந்தாங்கன்னா இந்த பாதிப்பு வந்துருமா?
சார். இன்னொன்று சொல்கிறாங்க சார், போய் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னால் கூட அவங்க வந்து பார்த்துட்டு இதுக்கு ரெண்டாயிரம் ஆகும் மூவாயிரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
ஆ ம் அதான் இந்த ஒரு ஒரு அதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு மேல் இடத்துலேருந்து ஒரு திட்டத்தை தேவையில்லாத ஒரு திட்டத்தை ஏற்கனவே எல்லார் வீட்லையும் லெட்டின் தொட்டி இருக்குது. நீங்கள் என்ன புதுசாக வேறு இந்த பாதாள சாக்கடை திட்டம் தேவையா? சரி, அப்படி நீ செய்கிறேன்னா அதை வந்து ஒழுங்காக செய்யணும், கரெக்டாக செய்யணும். அது ஆளுமை வந்து ஒரு முதலமைச்சர்கிட்ட, ஒரு அமைச்சர்கிட்டையும் ஒரு அதிகாரிகிட்டையும் இருக்குது. கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம ஒழுங்காக வேலை செய்வாங்க வைக்கணும். அவன் என்ன பண்ணுறான், நீங்கள் கவனிக்காதனால அவன் வந்து இதான் சமயம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட காசு பிடுங்குறான். ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்து க வாங்கிட்டு வாங்கிட்டு வேலை செய்கிறான்.
ம்
அவன் வாங்கிட்டு ஒழுங்காக வேலை செய்கிறான் அதுவும் கிடையாது. அவனுக்கு என்ன தெரியும், அளவு டிகிரி என்ன தெரியும்? இதெல்லாம் பார்க்காததுனால தான் ஒழுங்காக அது வந்து ஃபிக்ஸாக அந்த அவுட்லைனை கரெக்டாக கொடுக்கல. அவங்களுக்கு சேஃப் ஒரு பாதுகாப்புன்றதே அதில் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி ரிட்டர்ன் போய் இதாக இருக்குது. இது இதை வந்து நம்ம வந்து இங்கே வீட்டு கனெக்ஷன் மட்டும் கிடையாது, இந்த பிளான்ட்லேயே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
இது
பிளான்ட்லேருந்து வந்த பிரச்சனை தான் இது. இது வந்து சேட்டலைட் மீடியாவிலே வந்து ஒரு தம்பி வந்து ஒரு காலேஜ் படிக்கிற தம்பியே சொல்லியிருக்கிறாரு.
சரி சார், இப்போ நீங்கள் வந்து தமிழ் மக்கள் நண்பர் சார்பாக இந்த கட்சி சார்பாக நீங்கள் வந்து இப்போ பார்த்துருக்கீங்க. இதன் மூலம் இப்போ பொதுமக்களுக்கும் புதுச்சேரி அரசுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், அவங்கவுங்களுக்கு வ வழி வந்தால் தான் தெரியும் போல் இப்போ வந்துடுது, அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அதனால் ஒரு அரசு சம்பளம் நம்ம வாங்கினாலும் அதுக்குரிய அது அந்த வேலையை ஒழுங்காக செய்யணும்னு நீங்கள் அதை வலியுறுத்துறீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.